Hi friends, welcome to நம்ம ஒரு சமையல். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி ரொம்பவே டேஸ்ட்டான ரொம்பவே சிம்பிளான ஒரு புழுங்கல் அரிசியில், அதுவும் ரேஷன் புழுங்கல் அரிசியில் ஒரு புட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஆனால் சாப்பிட்றதுக்கு நிஜமாக ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களே அடுத்து திரும்ப திரும்ப ரிப்பீட் பண்ணி சாப்பிடுவீங்க. என் பசங்களும் நாளைக்கு திரும்ப ஸ்கூலுக்கு போகிறதுக்கு செஞ்சு கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க. அந்தளவு ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நான் ரேஷன் புழுங்கல் அரிசி வந்து நான் ஆல்ரெடி ஒரு மூணு மணி நேரம் வந்து ஊற வச்சுருக்கேன். நல்லா கழுவிட்டு தண்ணி பாருங்கள் எந்த அளவு வெள்ளையாக இருக்குன்னு, அந்த அளவு கழுவிட்டு ஊற வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு வடிகட்டியில் போட்டு ஒரு கால் மணி நேரம் வந்து கண்டிப்பாக ஃபேன் காற்றுல இந்த ஜல்லாடியிலே வச்ச மாதிரி வச்சுருங்க. இப்போ பாருங்கள், ஓரளவு ஈரப்பதம் இல்லாமல் நல்லா தண்ணிலாம் வடிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி நல்லா மைய அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள் எந்த அளவு சாஃப்டாக, நான் மாவை தொடும்போது அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. அந்தளவு சாஃப்டாக இருக்குது. மிக்சியில் நான் ரெண்டு தடவை அரைச்சேன். ரெண்டு தடவையும் அரைக்கும் போது கொஞ்சோன்னு ஒரு பிஞ்சு உப்பு போட்டு அரைச்சிக்கிட்டேன். நம்ம மாவு அதுக்கப்புறம் உப்பு போட முடியாது, இல்லைன்னா ரொம்ப சப்புன்னு இருக்கும். நான் நார்மலாக இட்லி பாத்திரத்தில் தான், ஏன்னா எல்லோரும் புட்டு பாத்திரம் வந்து இருக்காது. நான் அதனால் பாருங்கள், நான் இட்லி தட்டில் வந்து நான் லைட்டாக எண்ணெய் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு அதில் போட்டு நான் ஒரு கரெக்டாக டென் மினிட்ஸ் வந்து வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். வெந்ததை வந்து நல்லா நம்ம ஒரு பெரிய பவுலில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ லைட்டாக நமக்கு கட்டியாக தெரிகிற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம மொத்தமாக வச்சு வேக வச்சோம் அப்படின்றனால அப்படி இருக்குது. இப்போ லைட்டாக நம்ம அந்த சூடோடையே அப்படி கிளறி விடும்போது நல்லா உதிரி உதிரியாக நல்லா புழு புழுன்னு வந்துடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், நிஜமாக ரொம்ப சூப்பராக இருந்தது. இப்போ நமக்கு தேவைக்கேற்ப தேங்காயும் நீங்கள் நாட்டு சக்கரை வேணாலும் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி ஒயிட் சுகர் தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஒயிட் சுகரையும் ஆட் பண்ணி அந்த சூட்டோடையே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து அந்த சர்க்கரை, தேங்காய், புட்டு எல்லாமே நல்லா ஒன்று சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி வரும். நம்ம சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த சூட்டோடையே நீங்கள் சாப்பிடும்போது அப்படி ஒரு டேஸ்ட் இருக்குது. ஹஸ்பண்டுக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கு, பசங்களுக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கு. நாளைக்கு கண்டிப்பாக ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸாக கொடுத்து விடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நாளைக்கு இதை நான் செய்கிற வேலை இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா வீடியோ ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்டு ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி வீட்டில் நெய் இருந்தனால தான் அந்த சூட்டோட லைட்டாக ஒரு ஸ்பூன் நெய் மட்டும் ஆட் பண்ணிட்டேன். ஆனால் நான் எப்போயுமே எனக்கு நெய் ஸ்மெல் பிடிக்காது அவ்வளோவா, நான் ஆட் பண்ண மாட்டேன். பட் பசங்க எல்லோரும் சாப்பிடும்போது அவங்களுக்கெல்லாம் பிடிக்குன்றனால நான் ஆட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். நம்ம ஒரு சிம்பிளானது தான், ஆனால் டேஸ்ட்டு எல்லாருமே பச்சரிசியில் தான் செஞ்சுருப்பீங்க. ஒன் டைம் புழுங்கல் அரிசியில் எனக்காக செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ரெஃபர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். Bye friends, next video.